S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. பெரும்படையை வச்சு வெற்றி கொள்வதற்கு சமதளத்துல எத்தனையோ நாடுகள் இருக்கும்போது பரம்பை நோக்கி ஏன் படையெடுக்கிறாரு சோழ பேரரசர் அப்படின்னு சொல்லி சோழவேலன் கிட்ட ஹிப்பாலஸ் கேட்கிறான். இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம், இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். விருந்து மண்டபம் கோடையினுடைய வெக்கைய கொஞ்சமும் உள்ளிறக்காம இருந்துச்சு. ஆனா தேரல் கணக்கு இல்லாம உள்ள போய்கிட்டே இருந்துச்சு. ஹிப்பாலஸ் குடியில ரொம்ப அதிக ஆர்வம் கொண்டவன் மாதிரி காட்டிக்கிட்டான். ஆனா அவன் குடிக்கக்கூடிய வழக்கமான வேகம் இன்னைக்கு இல்லை. காரணம் அவனுடைய தேவை வேற ஒன்னா இருந்துச்சு. சோழவேலன் சொன்னாரு, எவ்வளவு பெரிய காட்டுல இருந்தாலும் தேவையான அளவுக்கு வழி அமைக்கிறதுல வல்லமை வாய்ந்தவர்கள் தான் இந்த குறுங்காடர்கள். இருக்கையின் மீது இருக்கக்கூடிய தூசியை ஊதி தள்ளுவது போல பின்னி கிடக்கக்கூடிய செடி கொடிகளையும் புதர்களையும் விலக்கி ரொம்ப சீக்கிரத்துல வழி அமைப்பாங்க. அதே சமயம் இந்த கீழ்காடர்கள் நீரும் வேரும் கிழங்கும் தெரிஞ்சுக்கிட்டவங்க. மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாத்த பத்தியும் அவங்க அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மேல இருக்கக்கூடிய மண்ணை மோந்து அடியில இருக்கக்கூடிய மண்ணை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். மண்ணுக்குள்ள மணிக்கற்கள் இருக்கக்கூடிய இடத்துல வேர் விட்டு வளரக்கூடியது கருநொச்சி அப்படின்னு கண்டுபிடிச்சதே கீழ்காடர்கள் தான். அதனால தான் கருநொச்சி இருக்கக்கூடிய நிலத்துல புதையல் இருக்கும் அப்படின்னு மக்கள் நம்ப தொடங்கினாங்க. அதே சமயம் மேல்காடர்களோ நிலத்தினுடைய மேற்புறத்தை தன்னுடைய உடலின் மேற்புறம் போல நினைப்பாங்க. மரம், செடி, கொடி அப்படின்னு எல்லாத்தையுமே இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே ஆயுதமா மாத்த தெரிஞ்சவங்க. இவங்க மூணு பேருமே ஆதியில ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஆதித்தாய் மண்ணுக்குள்ள இருந்து விளைந்தவள், மண்ணாலானவள் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இன்னைக்கும் மண்ணை போர்த்தி உறங்கக்கூடிய பழக்கம் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சோழவேலன் சொன்னாரு. ஹிப்பாலஸ் இதுவரைக்கும் இப்படி ஒரு பழக்கம் இருக்கக்கூடிய மனுஷங்களை பத்தி கேள்விப்பட்டதே இல்லை. இதெல்லாம் கேட்டுட்டு ஹிப்பாலஸ் மிரண்டு போய் நின்னான். கிழக்கு பகுதி மலையோட ஆதிக்குடிகள் இவங்க. பச்சை மலை தொடர் மாதிரி ஒரே குணம் கொண்ட நீள் மலை அல்ல அவங்க. ஒவ்வொரு குன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. கிழக்கும் மேற்கும் எதிர் திசைகள் மாதிரி இந்த இரண்டு திசைகள்ல இருக்கக்கூடிய மலை மனிதர்களும் எதிரெதிர் தன்மைகளை கொண்டவங்க தான். இத்தனை தலைமுறைகளா தமிழ் நிலத்தோடு வணிகம் நடந்திருந்தும் இதுவரைக்கும் கேள்விப்பட்டிராத செய்தியை கேட்டுக்கிட்டு இருந்தான் ஹிப்பாலஸ். அப்போ சோழவேலன் சொன்னாரு, காட்டோட ஆதி குணங்களை தங்களோட குருதி நாளங்கள்ல உணர்ந்தவர்கள் தான் இந்த நெடுங்காடர்கள். அதனாலதான் என்னுடைய மகன் செங்கணச்சோழன் அவங்கள வச்சே திட்டத்தை உருவாக்கி இருக்கான். சோழ நாட்டு நிலைப்படையின் தேர்ந்த வீரர்கள் மட்டுமே இந்த படையெடுப்புல பங்கெடுத்திருக்காங்க. நெடுங்காடர்கள் கவசம் என அணிவகுக்க பரம்ப நோக்கி போய்கிட்டு இருக்குது சோழப்படை. அது சமதளத்துல எவ்வளவு ஆற்றல் வாய்ந்த தாக்குதலை நடத்துமோ அதை விட வலிமையான தாக்குதலை இப்ப காட்டுக்குள்ள நடத்த போறோம் அப்படின்னு சோழவேலன் சொன்னாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஹிப்பாலஸுக்கு சேரனையும் பாண்டியனையும் கடந்தவனாக இருக்கிறான் சோழன் அப்படின்னு தோணுச்சு. இந்த எண்ணம் தோணுன அடுத்த நிமிஷமே தான் கேட்ட கேள்விக்கான விடைய சொல்லாம மற்ற செய்திகளை சொல்வதன் மூலமா பேச்ச திசை திருப்புறார் அப்படிங்கிறது ஹிப்பாலஸுக்கு தோணுச்சு. ஹிப்பாலஸ் இதை எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். சரி, அவரோட வழியிலேயே நாமும் போவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இவ்வளவு வலிமை கொண்ட படை உங்களுக்கு இருக்கும்போது நீங்க ஜெயிக்கிறதுக்கு பேரரசுகள் இருக்கேன், ஏன் பரம்பின் மீது படையெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். உற்சாகத்தோடு பேரிட்ட சொற்கள் இப்போ சட்டுன்னு நின்னுச்சு. வேகம் முறிந்தது போல இருந்துச்சு. ரெண்டு பேருக்குள்ளேயும் அமைதியே சூழ்ந்து நின்னுச்சு. சோழவேலன் சொல்ல தயங்குகிறாரா இல்ல எப்படி தொடங்குவது அப்படின்னு யோசிக்கிறாரா அப்படிங்கிறத ஹிப்பாலஸால புரிஞ்சுக்க முடியல. கொஞ்ச நேரம் அமைதிக்கு பிறகு ஹிப்பாலஸை பார்த்து சோழவேலன் கேட்கிறாரு, ஒரு நாட்டை செழிப்புமிக்க நாடு அப்படின்னு எதை வச்சு தீர்மானிப்பீங்க அப்படின்னு. ரொம்ப நேரம் யோசனைக்கு பிறகு ஹிப்பாலஸ் சொன்னா, அது மனுஷங்க தீர்மானிக்கிறது கிடையாதுல்ல, அந்த நாட்டுல சேமிப்பறைகள்ல இருக்கக்கூடிய பொன்னும் மணியும் முத்துகள் தான் தீர்மானிக்குது. சரியா சொன்னீங்க. யவனர்களாகிய நீங்கள் இந்த நிலத்துல நடக்கக்கூடிய அரசாட்சிகளையும் நாடுகளையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க தானே. நீங்களே சொல்லுங்க, இந்த நிலத்துல செழிப்பு மிக்க நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த மாதிரி பேச்சுக்கள்ல தான் ஆழமான மனக்காயங்கள் உருவாகுது. அது வணிகத்துல பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். வார்த்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய விலைய நீதிமானோ உழவனோ தெரிஞ்சுக்கிட்டதை விட வணிகனுக்கு தான் நிறைய தெரியும். அதனால விடை இல்லாம அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தான் ஹிப்பாலஸ். ஏன் தயங்குறீங்க, நீங்க நினைக்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சோழவேலன் சொல்றாரு. சொல்ல முடியாம தவிச்சவன் தயக்கத்தை உடைச்சு மெல்ல சொன்னான், பொன்னும் மணியும் முத்துக்களை விட மதிப்பு உயர்ந்ததுதான். ஆனா அது ரொம்ப குறைவாதான் கிடைக்குது. ஆனா முத்துக்கள் நிறையவே கிடைக்குது. முத்துக்கள் நிறைய இருக்கக்கூடிய பாண்டிய நாடுதான் செழிப்பு மிக்கது அப்படின்னு சொல்லி ஹிப்பாலஸ் சொல்றான். தலையசைச்சு சிரிக்கிறாரு சோழவேலன். இப்படித்தான் தவறுதலா மதிப்பிடுறீங்க நீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி ஹிப்பாலஸ் கேட்கிறான். பின்ன முத்துக்களை விட பொண்ணும் மணியும் தானே மதிப்புல உயர்ந்தது. ஆமா, அப்படிப்பட்ட செல்வத்தை அளவிட முடியாத அளவுக்கு வச்சிருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி சோழவேலன் கேட்கிறாரு. கொஞ்சம் தயங்கியபடி அது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஹிப்பாலஸ் சொல்றான். ஹிப்பாலஸினுடைய முகத்தை கூர்ந்து பார்த்தபடியே புருவங்களை உயர்த்தியபடி சொன்னாரு, பரம்பினுடைய பாரி அப்படின்னு சொல்லி. ஹிப்பாலஸுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்றாரு இந்த சோழவேலன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியாம குழப்பத்தை அவனுடைய முகமே காட்டுச்சு. நான் சொல்றதை உங்களால ஏத்துக்க முடியல தானே அப்படின்னு சோழவேலன் கேட்கிறாரு. ஆமா அப்படின்னு சொல்லி தலையசைக்கிறான். சரி, பச்சை மலை தொடரோட நீளம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சோழவேலன் கேட்கிறாரு. எங்களோட நாவாய்கள் குமரிமுனை திரும்பினா கரையை ஒட்டி ஒரு மாத காலம் பயணப்பட்டு சுபாகரா இடத்துல மேற்கு திசையில திரும்புது. அந்த இடம் வரைக்கும் நீண்டு கிடக்குது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரியானது. கண் காண முடியாத தொலைவு நீண்டு கிடக்கக்கூடிய இந்த பச்சை மலை தொடர் முழுவதையும் தன்னுடைய வாழ்விடமாக கொண்டவர்கள் தான் இந்த 14 வேளிர்குடிகள். மலைக்குள்ள இருக்கக்கூடிய குகை பாறைகளின் சுரங்கங்கள்லையும் ஆத்துலையும் பள்ளத்தாக்குலையும் தான் விலை உயர்ந்த மணிக்கற்கள் கிடைக்குது. உங்களோட யவன பேரரசர் உட்பட எல்லா நாட்டு வேந்தர்களும் செல்வந்தர்களும் 8 வகையான திருமணிகளையே வாங்கவும் அணியவும் சேமிக்கவும் விரும்புறாங்க. இது எல்லாத்தையும் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்தான் ஹிப்பாலஸ். வெறுகின் கண் மாதிரி முழு பச்சை நிறத்துல நடுவுல செங்குத்தான வெண்கோடு ஒளிருமே பூமர வைடூரியம், அதைத்தானே யவனர்களாகிய நீங்க ரொம்ப விலை உயர்ந்ததா நினைப்பீங்க அப்படின்னு சொல்லி சோழவேலன் கேட்கிறாரு. ஆமா, அப்படிப்பட்ட வைடூரியம் ரொம்ப அதிகமா கிடைக்கிறது இந்த உடுவன் மலையில தான். அந்த மலையை ஆள்வது வேல் அழுந்துவன். இதை எதுக்கு சொல்றாரு அப்படின்னு ஹிப்பாலஸ் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். தேன் துளி மேல கதிரவன் ஒளிப்பட்டு மின்னுவது போல இருக்குமே, அது என்ன வகை வைடூரியம் அப்படின்னு கேட்கிறாரு. ஹிப்பாலஸுக்கு சட்டுன்னு பேர் ஞாபகத்துக்கு வரல. சோழவேலன் சொன்னாரு, அது வாலவாயம். அப்படிப்பட்ட வாலவாயம் கிடைக்கிறது தனக்கன் குன்றுல தான். அந்த இடம் நெடுவேல் ஆதனின் மலைப்பகுதியை சேர்ந்தது. அவனோட மலைக்கு அடுத்து இருப்பதுதான் பன்றிமலை. அங்கதான் மயிலோட கழுத்து மாதிரி கார்நீலம் இறங்கி ஓடும் வைரக்கல் கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வைடூரியக்கள் எங்கெங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சோழவேலன் பட்டியலிட்டாரு. இவரோட பேச்சு எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது ஹிப்பாலஸால புரிஞ்சுக்கவே முடியல. ஹிப்பாலஸினுடைய முகத்தை பார்த்தபடியே சோழவேலன் கேட்டாரு, எங்களோட வேந்தர்கள் ரொம்ப விரும்பி அணியக்கூடிய வைடூரியம் எது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஹிப்பாலஸ் உடனே தெரியாதுன்னு சொல்றான். இந்த முயலோட குருதி சிற்றகளினுடைய ஒளிப்பட்டு திகைத்து திகைத்து ஒளி சிந்தும். அதோட ஒவ்வொரு மினுக்கும் ஒவ்வொரு நிறத்துல இருக்கும். அந்த வகையிலான வைடூரியத்தை துகிர்கனகம் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இந்த நிலமெங்கும் இருக்கும் வேந்தர்கள் விரும்பி அணிவது. அது கிடைக்கக்கூடிய இடம் புடவூர் வேளன் குன்றுல. சொல்லியபடி இருக்கைய விட்டு எந்திரிச்சு நிக்கிறாரு சோழவேளன். ஹிப்பாலஸும் உடனே எந்திரிக்கிறான். விருந்து மாளிகையினுடைய எதிர்ப்புற சுவரை நோக்கி மெல்ல நடந்தபடி சோழவேளன் கேட்டாரு, சரி, யவன வணிகர்கள் நீலமணி கற்களை அதிகமா வாங்குவது எந்த நாட்டுல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எங்க நாட்டு செல்வந்தர்கள் அதிகமா விரும்புவது கார்நீல மணிகளைத்தான். அந்த வகை மணிகள் அதிகம் கிடைக்கிறது ஈழ நாட்டுல தான். அதனால அங்க இருந்து அதிகமா வாங்குவோம். அரச குடும்பத்தினர் பொதுவா கார்நீலத்தை தவிர்த்துட்டு மாநில மணிக்கற்களை தான் பயன்படுத்துவாங்க. அந்த வகை கற்கள் அதிகமா கிடைக்கிறது மணிப்பள்ள தீவுல தான். அதனால எங்க நாவாய்கள் வருடம் முழுவதும் மணிப்பள்ள தீவுல நிலை கொள்ளுது அப்படின்னு சொல்லி ஹிப்பாலஸ் சொல்றான். சுவர்ல இருந்த ஓவியத்துல பெண் ஒருத்தி நீர் நிறைந்த சிறு குவளைய கையில வச்சிருந்தா. அந்த குவளையில இருந்த நீர்ல இருந்து ஒளி படர்வது மாதிரி வரையப்பட்டிருந்துச்சு. அதை காட்டி இந்த ஓவியம் எதை குறிக்குது அப்படின்னு உங்களால சொல்ல முடியுதா அப்படின்னு சோழவேளன் கேட்கிறாரு. நீர் நிரம்பிய குவளையில இருந்து எப்படி ஒளி வருது அப்படின்னு ஹிப்பாலஸுக்கு புரியவே இல்லை. அதை கேட்டதுக்கு அப்புறமா சோழவேளன் சொன்னாரு, அதுல இருக்கிறது எல்லாமே புன்னாட்டு மணிக்கல். அது உமிழக்கூடிய நீளத்துக்கு இணையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். குவளை நிறைய கறந்த பாலை நிரப்பி அதுக்குள்ள அந்த மணிக்கல்ல போட்டா பாலுக்கு மேல் ஒளி பரவும் அப்படின்னு சொன்னாரு. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஹிப்பாலசினுடைய முகம் முழுவதும் வியப்பு பரவுச்சு. சோழவேலன் சொன்னாரு, அந்த புன்னாடு வேல்முடியனின் கையில இருக்கு. உள்ளுக்குள்ள தீ சுடர் போல அணையாமல் ஒளி வீசக்கூடிய இளஞ்சிவப்பு நிற மாணிக்க கற்கள் தான் வேந்தர்கள் விரும்பி அணிவது. மகுடத்துல சூடக்கூடிய முடிமாலையில அந்த விதமான மணிக்கற்கள் பதிச்சோம் அப்படின்னா அந்த வேந்தன் எந்த போரிலும் தோல்வியை தழுவ மாட்டான் அப்படிங்கிறது ஒவ்வொரு அரசனுக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த விதமான மணிக்கற்கள் அதிகம் கிடைப்பது செருவன் குன்றுல தான். இப்போ அது அழும்பின் வேல்குன்றாய் இருக்கு. இப்படி 9 வேளிர்களும் இன்னைக்கு வரைக்கும் பச்சை மலையை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. எஞ்சி இருந்தவங்க வேற்று நாட்டு படையெடுப்புகளால வீழ்ந்து விட்டாங்க. 14 குடிர் வேளிர்களுக்கும் ஆதியில இருந்தே ஒரு பழக்கம் இருக்கு. அவங்களோட நிலப்பகுதியில கண்டெடுக்கக்கூடிய மணிக்கற்களை அவங்களுடைய குலத்தலைவன் கிட்ட கொடுப்பாங்க. அந்த குலத்தலைவன் அதை பாதுகாத்து வைப்பான். ஒருவேளை அந்த குலத்தலைவன் மரணத்தை தழுவிட்டான் அப்படின்னா புதுசா வரக்கூடிய குலத்தலைவன் செய்யக்கூடிய முதல் வேலை ஏற்கனவே இருந்தவன் காலத்துல சேகரிக்கப்பட்ட மணிக்கற்களை பரம்பு நாட்டுல இருக்கக்கூடிய பாலி நகர்ல போய் வைக்கிறது தான். சோழவேலன் இவ்வளவு நேரம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத ஹிப்பாலஸ் உணரக்கூடிய தருணத்துல தான் தேரல்களினுடைய மயக்கத்தை ஒரு நிமிஷத்துல கலைச்சது. சோழவேலன் சொன்னாரு, ஆதியில நெருக்கடியான சூழல்ல யாரோ ஒரு வேளிர்குடி பாழிநகர்ல போய் மணிக்கற்களை பாதுகாத்துட்டு இருந்திருப்பான். அதுக்கப்புறம் வேளிர்குடிகள் கிட்ட இது ஒரு சடங்காவே மாறி இருக்கு. குலத்தினுடைய புதிய தலைவன் பழையவனுடைய காலத்து சேமிப்ப பாழியில போடுவது அவனுடைய காலத்தை சிறப்பாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இவங்க கிட்ட உருவாகி இருக்கு. இப்படி 14 வேளிர்குடியும் தலைமுறை தலைமுறையா மணிக்கற்களை பாழி நகர்ல போட்டுட்டு வர்றாங்க. பரம்பு வேளிர்கள் அதை பாதுகாத்து வர்றாங்க. இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே செங்கண சோழனினுடைய படையெடுப்பின் நோக்கம் ஹிப்பாலஸுக்கு தெளிவா புரிஞ்சுது. ஆனா சோழர்களுடைய படையெடுப்புக்கு பின்னால இப்படி ஒரு செய்தி இருக்குது அப்படிங்கிறது மற்ற வேந்தர்களுக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிறத ஹிப்பாலஸால நம்பவே முடியல. சோழவேலன் சொல்றது உண்மையா இருக்கும் அப்படின்னா பரம்பினுடைய மாபெரும் செல்வம் கொள்ளிக்காட்டு விதையோ சோமப்பூண்டு பானமோ தேவாங்கு விலங்கோ கிடையாது, பாலிநகர் செல்வம் தான் அப்படின்னு ஹிப்பாலஸ் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது சோழவேலன் சொன்னாரு, இன்னைக்கு நேத்து இல்ல, எத்தனையோ தலைமுறைகளா பாலி நகரத்துல குவிக்கக்கூடிய செல்வம் கதைகளா பரவியபடியே தான் இருக்கு. உலகத்துல மாபெரும் செல்வமான மணிக்கற்களை மலை மக்கள் பாழா போடுறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதை கைப்பற்றக்கூடிய கனவும் தலைமுறை தலைமுறையா வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அந்த பாலி நகர் எங்க இருக்கு அப்படிங்கிற குறிப்பு வேளிர்குடியினுடைய ரொம்ப சிலரை தவிர வேற யாருக்குமே தெரியாது. அவங்க எந்த சூழல்லையும் அதை மத்தவங்களோட பகிர்ந்துக்கவே மாட்டாங்க. போர்ல வீழ்ந்த வேளிர்கள் கிட்ட கூட அந்த உண்மையை பெற முடியவே இல்லை. ஹிப்பாலஸ் தன்னை முழு முற்றா மறந்த நிலையில சோழவேளனினுடைய சொல்ல கவனிச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப சோழவேளன் சொன்னாரு, பொதுவாவே மறைக்கப்படுறது தான் கவனிக்கப்படுறதா மாறும். மேற்கு திசையில இருக்கக்கூடிய பச்சை மலை தொடர்ல வேளிர்களால மறைக்கப்படுறது கீழ் திசை குன்றுகள்ல இருக்கக்கூடிய நெடுங்காடர்களால கவனிக்கப்பட தொடங்குச்சு. தலைமுறை தலைமுறையா பாலி நகரை தெரிஞ்சுக்கிறது நெடுங்காடர்களுடைய பணியா இருக்கு. அவங்களோட முன்னோர்கள் இட்ட வாக்கும் அதுதான். மண்ணினுடைய அடிவாரத்தை மோந்தே கண்டுபிடிக்கக்கூடிய கீழ்காடர்கள் தான் பாலி நகர் நிலை கொண்டிருக்கக்கூடிய நிலத்தை கண்டுபிடிச்சாங்க. எண்ணிலடங்காத மணிக்கற்கள் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலத்தை அவங்க கண்டுபிடிச்ச போதுதான் இன்னொன்னையும் சேர்த்து கண்டுபிடிச்சாங்க. என்ன அப்படின்னு சொல்லி அதிர்ந்து போய் ஹிப்பாலஸ் கேட்கிறான். வேற்று மனிதர்களால ஒருபோதும் அந்த இடத்தை கண்டுபிடிச்சு அந்த செல்வத்தை கைப்பற்ற முடியாது அப்படிங்கிறது தான். கீழ்காடர்களுடைய இந்த கூற்றை மேல்காடர்களும் குறுங்காடர்களும் ஏற்கிறது கிடையாது. அந்த செல்வத்தை கைப்பற்றுவதற்கு கீழ்காடர்கள் ஒத்துழைக்கிறது இல்லை அப்படிங்கிற காரணத்தினாலேயே இந்த காடர்களுக்குள்ள பல தலைமுறைகளா பகை உண்டாகி இருக்கு. செங்கண சோழன் 3 பேரையும் ஒரே நேரத்துல தாக்குனப்ப தங்களை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக 3 பேரும் ஒன்னு சேர்ந்திருக்காங்க. அப்படி இருந்தும் சோழ பேரரசினுடைய பெரும் படைய அவங்களால வீழ்த்த முடியவே இல்லை. சோழ படைக்கு கிடைத்த பெரும் வாய்ப்பு இயற்கையாக நிகழ்ந்த நிலச்சரிவு தான். அது நெடுங்காடர்களுடைய குடியிருப்புகளை அழிச்சது. அவங்க ஒருத்தரோட ஒருத்தர் இணைந்து சோழப்படையின் மீது தாக்குதல் தொடுக்க முடியாத நிலையை உருவாக்குச்சு. அப்படி இருந்தும் சோழர்களால அவங்கள வெல்ல முடியவே இல்லை. போர் நெடுங்காலம் நீடிச்சது. இறுதியில மேல்காடர்கள் உடன்படிக்கை திட்டத்தை சொன்னாங்க.
செங்கனச்சோழனும் அதை ஏத்துக்கிட்டு தாளமலையை கைப்பற்றக்கூடிய திட்டத்தை கைவிட்டான் அப்படின்னு சொல்லி சோழவேளன் எல்லாத்தையும் சொன்னாரு. ஹிப்பாலஸ் இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கையின் முனைக்கே வந்துட்டான். திரும்பவும் சோழவேளன் சொன்னாரு, போரிட்டு கொண்டிருந்தவர்களை ஒன்னா இணைத்தது நெடுங்காடர்கள் சொன்ன உடன்படிக்கை திட்டம்தான். ரெண்டு பேரோட நீண்ட நாள் கனவுகளும் ஒன்னு சேர்ந்துச்சு. அதுதான் பாழிநகர். அப்படிப்பட்ட பெரும் செல்வத்தை எல்லாரும் சேர்ந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. காட்டை பிளந்து முன்னேறக்கூடிய ஆற்றல் கொண்ட படையோடு என் மகன் பாழிநகர் நோக்கி போய்க் கொண்டிருக்கிறான். சோழனினுடைய இந்த திட்டத்தை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டப்போ ஹிப்பாலஸ் மெய் சிலிர்த்து நின்னான். கிழக்குக்கும் மேற்குக்குமான பகை வேந்தனுக்கும் வேளிருக்குமான முரணோடு இணைந்து விட்டது. இனி பாழிநகரை காப்பாற்ற பாரியால் கூட முடியாது அப்படின்னு சோழவேளன் சொன்னாரு. இங்க இப்படி போர் திட்டத்தை பத்தி சோழவேளன் ஹிப்பாலஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கும் அதே சமயத்துல பரம்பு மலையில என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இருக்கன் குன்றுக்கு அடுத்ததாதான் ஆயிமலை ரொம்ப பறந்து விரிஞ்சிருக்கு. ஆயிமலையினுடைய மேல்முகட்டை பரம்பின் மக்கள் எப்பவுமே கடக்கிறது கிடையாது. அந்த திசையினுடைய அடற்காடுகள்ல சேர நாட்டினர் தான் வேட்டையில ஈடுபடுறாங்க. அதனால அப்பருந்தே அது சேர நாட்டுக்கு சேர்ந்த காடாக தான் பார்க்கப்படுது. அந்த காட்டுக்கு நடுவுல தான் இப்போ குடநாடும் குட்டநாடும் தங்களுடைய படைகளை ஒருங்கிணைச்சிருந்தாங்க. குடவர்க்கோ போர்க்களம் வரவே இல்லை. அவருக்கு பதிலா அமைச்சன் கோளூர் சாத்தன் தான் வந்திருந்தாரு. குட்டநாட்டு வேந்தனான உதியஞ்சேரல் தாக்குதலினுடைய முழு தன்மையையும் தீர்மானிப்பவனா இருந்தான். இரு நாட்டு தளபதிகளான துடும்பனும் எகல் மாடனும் உதியஞ்சேரலினுடைய உத்தரவை நிறைவேற்றுவதற்காக தயாராயிருந்தாங்க. ஆயிமலையினுடைய இடப்புற விளிம்பின் வழியா எக்கல் மாடன் தலைமையிலையும் வலப்புற விளிம்பின் வழியா துடும்பனினுடைய தலைமையிலும் பரம்புக்குள்ள படையெடுக்க முடிவு செஞ்சிருந்தாங்க. அங்க அப்படி தயாரா இருக்கும் போது இங்க பரம்புல நேர் எதிராயிருந்த இருக்கன் குன்றினுடைய உச்சியில நிலை கொண்டிருந்தாரு கூழையன். தேக்கனும் உதிரனும் அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. பக்கத்துல இருந்த ஊர்களை சேர்ந்த 100 வீரர்கள் கூழையனோட வந்திருந்தாங்க. தேக்கனிடம் நிலைமைய எடுத்து சொல்றாரு கூழையன். எதிர்ப்படையினுடைய எண்ணிக்கைய தோராயமா தான் சொல்ல முடிஞ்சுது. ஆயிமலையின் மேல் முகடுல இருந்து தான் நம்மளால பார்க்க முடியும். மலையின் கீழ்ப்பகுதியில அடற்காட்டுக்குள்ள அவங்க இருக்கிறதால அவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சரியா மதிப்பிட முடியல அப்படின்னு சொல்லி கூழையன் சொல்றாரு. ஆனா இரண்டு படைகளும் காட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படிங்கிறத உறுதியா சொன்னாரு. ஆனா அவங்களோட தாக்குதல் திட்டம் என்ன அப்படின்னு கணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி கூழையன் சொல்றாரு. தேக்கனுக்கு நிலைமையை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நேரமாச்சு. சேரர்கள் ரெண்டு பேரையும், அதாவது குடநாட்டையும் குட்ட நாட்டையும் அவ்வளவு சீக்கிரம் எளிதா நினைச்சிடக்கூடாது அப்படின்னு தேக்கனுக்கு நல்லாவே தெரியும். கூழையனோட கூற்றுப்படி சேரப்படை முழுமையா வந்து 2 வாரம் ஆக போகுது. ஆனா இன்னும் ஏன் அந்த இடத்தை விட்டு அசையாம ஏன் இருக்காங்க, அவனோட காத்திருப்பு தான் என்ன அப்படின்னு சொல்லி கேள்விகளை கேட்டபடியே தேக்கன் இருந்தாரு. அப்ப கூழையன் சொன்னாரு, சேரன் ஆயுமலையோட இடப்புற விளிம்பு இல்லைன்னா வலப்புற விளிம்பு, இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு வழியாக தான் அவன் நுழையணும் அப்படின்னு கூழையன் சொன்னப்போ, ஏன் ரெண்டு பக்கத்துலேயும் ஒரே நேரத்தில் நுழைய மாட்டானா அப்படின்னு சொல்லி தேக்கன் கேட்குறாரு. வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூழையன் சொல்றாரு. இந்த ரெண்டு பக்கத்துலேயும் அவனோட படையை எதிர்கொள்வதற்கு நாம தயாரா இருப்போம் அப்படின்னு அவனுக்கு தெரியும்ல, அதுக்கப்புறமும் ஏன் அவன் காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி தேக்கன் கேட்குறாரு. ஆனா தேக்கனினுடைய கேள்விக்கு கூழையன் கிட்ட பதில் இல்லை. அப்போ உதிரன் சொன்னான், ஒருவேளை நம்மளை இங்க கவனம் செலுத்த வச்சுட்டு வேற ஒரு திசையில் அவன் நுழைஞ்சிட மாட்டானா அப்படின்னு சொல்லி உதிரன் கேட்குறான். இல்ல இல்ல, வேற எங்கேயுமே அவனோட படை இல்லை, இங்கேதான் எல்லா படையும் நிறுத்தி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி கூழையன் சொல்றாரு. எப்படி சிந்தித்தாலும் அவனுடைய செயலின் காரணம் பிடிபடவே இல்லை. அன்னைக்கு இரவு தேக்கன் எந்த முடிவுமே எடுக்கல. உதியஞ்சேரல் ஏன் காத்திருக்கான்? அவனுக்கு தேவையான செய்தி இன்னும் வந்து சேரலையா? இல்ல அவன் நினைச்ச இடத்துல எதிரிகளாகிய நாம் அங்க போய் சேரலையா? இந்த ரெண்டு காரணங்கள் தானே இருக்க முடியும். சோழனும் பாண்டியனும் படையெடுத்திருக்கிற செய்தி தெரிஞ்சு அவங்களோட தாக்குதலுக்காக காத்திருக்கலாம். இல்லைன்னா நாம ஆயிமலையோட எந்த விளிம்புல அவனை எதிர்கொள்ள அணிவகுக்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக காத்திருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தேக்கன் இருந்தாரு. பின்னிரவு தொடங்குச்சு. அப்போ தேக்கன் சொன்னாரு, நாளைக்கு காலையில ரெண்டு விளிம்புகள்லையும் நம்மளோட படையை நிறுத்தி வைப்போம். அதுக்கப்புறமும் அவன் முன்னாடி வரல அப்படின்னா சோழர்கள் பாண்டியர்கள் படையெடுப்போட ஏதோ ஒரு வகையில இவனோட திட்டம் ஒருங்கிணைச்சிருக்கிறதா தான் அர்த்தம். கூழையனும் உதிரனும் தேக்கனோட சொல்லோடு முரண்பட முடியாம அமைதியா இருந்தாங்க. அப்போ தேக்கன் சொன்னாரு, ஒருவேளை அப்படி 3 பேரும் திட்டம் போட்டிருந்தாங்க அப்படின்னா நாம இங்கிருந்து எதிரிகளை முன்பாய்ச்சலோட தாக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னாரு. தேக்கன் சொன்னது எல்லாருக்குமே சரின்னு பட்டுச்சு. திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதை பத்தி பேசுனாங்க. இடப்புற விளிம்புல உதிரனோட தலைமையில 20 ஊர்களையும் வலப்புற விளிம்புல கூழையனோட தலைமையில 26 ஊர்களையும் அணிவகுக்குமாறு தேக்கன் உத்தரவிடுறாரு. குதிரைப்படையோட குன்றின் மேல் முகட்டுல இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து இரண்டு பக்கத்தினுடைய நிலைமைக்கு தகுந்த மாதிரி முடிவெடுத்து தாக்குதலை உத்தரவிடுவது தேக்கனினுடைய வேலை அப்படின்னு முடிவு பண்ணாங்க. திட்டமிட்டபடி கூழையனும் உதிரனும் ஆயுமலையினுடைய விளிம்புகள்ல எதிரிகளை தாக்குவதற்கு தயாராயிருந்தாங்க. வலிமை மிகுந்த குதிரைப்படையோட இருக்கன் குன்றின் மேல நின்னபடி இரண்டு பக்க நிலைமைகளையும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு தேக்கன். அடுத்த நாள் முழுவதும் எதிரிகள் கிட்ட எந்த ஒரு அசைவும் இல்லை. இருக்கன் குன்றின் மேல காத்திருந்த தேக்கனுக்கு உதியஞ்சேரலோட திட்டத்தை புரிஞ்சுக்கவே முடியல. ஆயுமலையினுடைய இரண்டு பக்க விளிம்புகள்லையும் தன்னுடைய படையை கொண்டு போய் நிறுத்தினதுக்கு அப்புறமாவும் எதிரிகளின் பக்கத்துல எந்த ஒரு அசைவுமே இல்லை. என்னதான் நினைக்கிறான் உதியஞ்சேரல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்த தேக்கன் குதிரை வீரர்களை கூப்பிடுறாரு. 6 பேர் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. தேக்கன் கூட எவ்வியூர்ல இருந்து வந்த எயினி கிட்ட சொன்னாரு, 6 பேரையும் கூட்டிட்டு எதிரில் இருக்கக்கூடிய ஆயுமலையின் முகட்டுக்கு போ.
அங்க போற வரைக்கும் நமக்கு குதிரை பாதை இருக்கு. தேவைப்பட்டுச்சுன்னா குதிரை பாதையும் கடந்து சில வீரர்களை அனுப்பி வை. ஆயிமலையினுடைய மறுபக்கம் எதிரிகளோட நடவடிக்கையை தெரிஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. எயினி 6 வீரர்களை கூட்டிட்டு புறப்படுறான். இருக்கன் குன்றுல இருந்து இறங்கி ஆயிமலையினுடைய மேற்புறம் ஏறி உச்சி முகட்டை அடையணும். போர்ல முதற்பணி தனக்கு வழங்கப்பட்டதை நினைச்சு அவ்வளவு சந்தோஷப்பட்டான் எயினி. இங்க இப்படி தயார் நிலையில இருக்கும் அதே சமயத்துல பரம்புல இருக்கக்கூடிய குதிரைகளை வாரிக்கையன் 2 பாகங்களா பிரிச்சிருந்தாரு. அதுல பெரும் பாகத்தை எவ்வியூர்ல வச்சுக்கிட்டாரு. சிறு பாகத்தை 3ஆ பிரிச்சு 3 திசைகள்லையும் களம் நோக்கி அனுப்புனாரு. அவர் அனுப்புன 200 குதிரைகள் முந்தைய நாள் தேக்கனினுடைய இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. அந்த குதிரைகள் எல்லாத்தையுமே தேக்கன் வச்சுக்கிட்டாரு. ஆயிமலையினுடைய 2 பக்க விளிம்புகள்லையும் கூழையனும் உதிரனும் எதிரிகளை தாக்குவதற்கு தயார் நிலையில இருந்தாங்க. ஆனா அவங்க 2 பேருக்கும் குதிரை வீரர்களை அனுப்பவே இல்லை. தாக்குதலை மேல இருந்து கண்காணித்து கொண்டிருந்த தேக்கன் கிட்டதான் எல்லா குதிரை வீரர்களும் இருந்தாங்க. யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவங்கள நோக்கி மட்டும் குதிரைப்படையை அனுப்புவதுதான் தேக்கனுடைய திட்டமா இருந்துச்சு. எயினியினுடைய தலைமையிலான 6 வீரர்களும் இருக்கன் குன்றை தாண்டி ஆயிமலை ஏற தொடங்கினாங்க. இந்த குதிரைகள் பார்த்தோம் அப்படின்னா பிறந்ததுல இருந்தே பரம்பினுடைய மலைப்பாதையில ஓடி பழகுனது. அதனால மலையேற்றத்திலையும் வேகம் குறையாம வீரர்களை சுமந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆயிமலையினுடைய பாதி உயரத்தை கடந்திருந்தாங்க. முன்னால போய்கிட்டு இருந்த எயினி இறங்கி நடந்தான். வீரனாகிய தனக்கு வழங்கப்பட்ட இந்த வேலையை நினைச்சு எயினியினுடைய மனசுல மகிழ்வு பீரிட்டபடியே இருந்துச்சு. ஓடுகிற அதே வேகத்துல இழுத்து கொண்டு நடந்தான். வேகம் கூடுச்சு. வரிசையா மத்த வீரர்களும் குதிரையின் மீது ஏறினாங்க. வேகம் கூட ஆரம்பிச்சது. ஆயிமலை முகட்டின் பின்புறம் இருந்த உதியஞ்சேரல் எதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தானோ இப்போ அது அவனை நோக்கி வந்துகிட்டு இருந்துச்சு. இங்க இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அந்த பக்கம் சோழனினுடைய பெரும் படை சுழி பள்ளத்தை அடைஞ்சது. படையினுடைய வால் பகுதி மறுமலையை கடந்தது. இடப்புற கரையின் மேல் மறைந்தபடி வந்துகிட்டு இருந்த பிட்டன் தலைமையிலான படையும் வலப்புறத்துல இருந்த இரவாதன் தலைமையிலான படையும் தங்களோட நிலையிலேயே இருந்தாங்க. இந்த படை பார்த்தோம் அப்படின்னா சுழி பள்ளத்துல இருந்து இடப்புறமா எழுவனாற்றுல நுழைய போகுதா இல்ல வலப்புறமா வட்டாற்றுல நுழைய போகுதா அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய தாக்குதல் அமையும். தாக்குவது அப்படின்னு முடிவாச்சு அப்படின்னா அதுக்கான உத்தரவை இரவுல தான் பாரி கொடுப்பாரு அப்படின்னு 2 பேருமே நம்புனாங்க. ஏன் அப்படின்னா படையினுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இரவு தான் சிதறடிக்கும் தாக்குதலுக்கு பொருத்தமானது அப்படின்னு 2 பேரும் நம்புனாங்க. ஆற்றினுடைய இரு பக்கங்கள்லையும் மேல இருந்து படை நகர்வை கவனிக்க தொடங்குனாங்க.
ஆற்றினுடைய போக்கிலேயே எவ்வியூர் நோக்கி போக போறாங்களா இல்ல இணையக்கூடிய ஆற்று தடத்துல நுழைய போறாங்களா அப்படிங்கிறத உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. விருக மரத்து மேல ஏறி தலையை மட்டும் வெளியே நீட்டி உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு பிட்டன். அதே சமயம் ஆற்றினுடைய வலப்புறம் பாறையின் மேல் மடிப்புல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தான் இரவாதன். மலை மேல இருந்து பாறையினுடைய இரு கண்களும் சுழி பள்ளத்தை உத்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. பொழுது புலர்ந்த கொஞ்ச நேரத்திலேயே வலப்புறமாக கதிரவன் ஒளியில் மின்னத் தொடங்கிய வட்டாற்று மணலில் தம்முடைய கால்களை பதித்தன சோழப்படையின் முதல் வரிசை யானைகள். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.